6 மணிக்கு பிறகு பித்ரு படையல். இதுதான் சர்வ அமாவாசையின் அதிக புனிதமான நேரம். வாழை இலை பித்ருக்களின் ஆசனமாக பொருள் பெறும். பசுமை இலை அல்ல, வாழை இலை தான் நம் மரபு. வாழை இலை பித்ரு ஆத்மாக்கு ஆசனமாக கருதப்படுகிறது. அதில் வைக்கப்படும் உணவு தெய்வீகமாக ஆகிறது. படையல் வைக்கும் முறை: தெற்கு திசையை நோக்கி சுத்தமான இடத்தில் வாழை இலை விரிக்கவும். அந்த இலை மீது 5 வகை பலகாரம் வைக்கவும். வெண்ணெய் அப்பம், சர்க்கரை பொங்கல், பருப்பு சாதம், கடலை வடை, பாயாசம், பால் பாயசம் அல்லது ஜாக்கிரை பாயாசம். அருகில் ஒரு தாம்பாளத்தில் தூய நீர் கலசம் வைக்கவும். தீபம் ஏற்றி வேட்டி புடவை புதியவை அந்த இலை அருகில் வைக்கவும். கைகளை இணைத்து மனமாறி சொல்லுங்கள்: எங்கள் முன்னோர்களே, இந்நாளில் உங்களுக்கு நாங்கள் அன்போடு அர்ப்பணிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் உங்கள் ஆசீர்வாதம் எப்போதும் நிலைத்திருக்கட்டும். வேட்டி புடவை பற்றிய மறுநாள் விதி மிக முக்கிய பாரம்பரிய ரகசியம். அந்த வேட்டி புடவை அன்று இரவில் எடுக்கக்கூடாது. அது பித்ரு தங்கும் சின்னம் என கருதப்படுகிறது. மறுநாள் காலையில் சூரிய உதயத்திற்குப் பிறகு அதனை இவ்வீட்டிலுள்ள மூத்தவர் அல்லது குடும்பத்தின் தலைமை நபர்யான் தான் எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதை யாருக்கும் தானமாக வழங்கக்கூடாது. ஏனெனில் அந்த ஆடை என் முன்னோர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. அது.